தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, வசனத்தை கேட்டு அதன்படி நடப்பவன் நித்திய ஜீவனை பெறுவான். வேறு எந்த மதத்திலையும் இப்பேற்பட்ட ஒரு கேரண்டி, நித்திய ஜீவன் என்கிற கேரண்டி கிடையாது. இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே சொன்னார், என் வசனத்தை கேட்டு. யாருடைய வசனம்? அவர் எவ்வளவு உரிமை கொண்டார் பாருங்க பைபிள் மேல. என் வசனம். குரானை பார்த்தீங்கன்னா, குரான் யார் எழுதினான்னா ஆத்தரே கிடையாது. அவங்க கிறிஸ்தவர்களை ஏளனமாய் பேசுவார்கள். இந்த வசனத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யோவான் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஆண்டவராகிய இயேசு, ரெட் லைன் பைபிள், இயேசு சொன்ன வார்த்தை தெளிவாக சொல்லுகிறார், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. முதல்ல அவருடைய வசனத்தை கேட்கணும். அடுத்து அவரை யார் அனுப்பினார் என்பதை விசுவசிக்க வேண்டும். அவ்வாறு விசுவசித்தால்தான் உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவன் உண்டு. இயேசு சுவாமி வரவில்லை என்றால் நாம் இயேசு சுவாமியை பார்த்திருக்க மாட்டோம். இயேசு சுவாமி உலகத்தில் வந்ததால் தான் இயேசுவை பார்த்தோம், தொட்டு பார்த்தோம். சந்தேகமாய் இருக்கிறது என்று சொன்ன பொழுது, என் விலாவிலே உன் விரலை விட்டு பார் தோமா என்று சொல்லி தோமாவுக்கு வாய்ப்பு கொடுத்தார். தோமா அந்த விலாவிலே இருக்கின்ற காயத்தை தொட்டு பார்த்த உடனே, என் ஆண்டவரே, என் தேவனே. ஆண்டவரின் வசனம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. என் வசனம், என் வசனம். இந்த பைபிள் யாருது? மத்தேயு எழுதியிருக்கலாம், யோவான் எழுதியிருக்கலாம், லூக் எழுதியிருக்கலாம், மார்க் எழுதியிருக்கலாம், பவுல் எழுதியிருக்கலாம், பேதுரு எழுதியிருக்கலாம், மோசே எழுதியிருக்கலாம். யார் எழுதினாலும் என் வசனம் என்று இயேசு சுவாமி இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் உத்தரவாதம் கொடுக்கிறார். இந்த வசனத்தை கேட்டு அனுப்பினவர் விசுவசித்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம். 2 தீமோத்தேயு 3:16 இவ்வாறு சொல்கிறது, தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவனால் அருளப்பட்டது. சிலர் சொல்லுவாங்க, இந்த வார்த்தை இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு. நீ ஒன்னே ஒன்று சொல்லுங்க, என் இயேசு சுவாமி இந்த பைபிள்ல சொன்ன தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவனால் அருளப்பட்டது, மனிதனால் அருளப்பட்டது அல்ல. மனிதன் சொல்ல சொல்ல எழுதினான். குரானை யாருமே சொல்லல, அதிகாரப்பூர்வமான ஒரு பதிவு இல்லை, எழுத்தாளர் யாருன்னு சொல்லலை இது வரைக்கும். ஆனால் இயேசு சுவாமி சொன்ன ஒவ்வொரு வசனத்திற்கும் தேவனால் அருளப்பட்டது என்கிற ஒரு முத்திரை பவுல் 2 தீமோத்தேயு 3:16 தெளிவாக சொல்லுகிறார். மத்தேயு 4:4 பார்க்கும் பொழுது, மனுஷன் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான். நீங்களும் நானும் மனுஷன் மனுஷியா இருக்கோம் இல்லையா? நாம இந்த தேவ வசனம் புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் இருந்தும் பிழைப்போம். ஒரு வசனத்தை சொல்லி நீ நல்லா இருப்போன்னா நீங்க கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதான் வாக்கு தத்தம். நீங்களும் நானும் என்று பிழைத்து கொண்டிருப்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்தை வைத்துதான் என்று சொல்வதில் நீங்களும் நானும் பெருமைப்பட வேண்டும். வேறு எந்த மதத்திலும் இல்லைங்க. இன்னைக்கு கூட ஒரு குரானை பத்தி நான் ஒரு இது எழுதும் பொழுது அதில் ஒருத்தர் எனக்கு ஆர்கியூ பண்ணார். நான் சொன்னேன், நான் சொல்கிற ஒவ்வொரு வசனத்திற்கும் ஆதாரம் நான் கொடுக்கிறேன், நீங்க கொடுங்க முதல்லன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பதில் அவர்கிட்ட வரல. ஏன்னா இந்த வசனம் மட்டும்தான் உங்க கால்களுக்கு வெளிச்சமாய் தீபமாய் இருக்கிற. இருளில் நடக்கிற ஒவ்வொரு விசுவாசிக்கும் இந்த வசனம் வெளிச்சமாய் இருக்குது. இதைதான் சங்கீதக்காரன் 119:105 சொல்றார், உம்முடைய வசனம். யாருடைய வசனம்? ஆண்டவருடைய வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும், அப்படியே தீபம் போன்று பாதைக்கு, நடந்து போற பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்து அவளும் நீங்கள் உண்மையான பாதையில் நடப்பீங்கன்னா நீங்க பயப்படவே கூடாது. உங்களுக்கு வெளிச்சமா இருக்கிறது இந்த தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு இருக்கும் பொழுது நீங்க எதற்கு பயப்படணும்?
ஏன் பயப்படணும்? எதற்குமே பயப்பட தேவையில்லையே. நீங்க ஆண்டவரை விசுவசித்து அவரை நம்பி ஜீவிப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களை தாங்குவாராம். நீங்க வேலை செய்யற இடத்துல, நீங்க பண்ற வியாபாரத்துல, நீங்க பண்ற தொழில்ல, எதுவா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் என்று சொல்லுவீர்களே ஆனால், இந்த தேவ வசனத்தை நம்பி ஜெபிக்கும் பொழுது இந்த வசனம் உங்களை தாங்கும் என்று சொல்லப்படுகிறது. எபிரேயருக்கு எழுதின புத்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறார். சர்வம் அண்ட சராசரம். நீங்க நீரில் இருந்தாலும், கப்பல்ல போனாலும், படகுல போனாலும், பூமியில நடந்து போனாலும், சைக்கிள்ல போனாலும், கார்ல போனாலும், வானத்தில் ஹெலிகாப்டர்ல போனாலும், பாராஷூட்ல போனாலும், ஏரோப்ளேன்ல போனாலும், சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருங்க, ஆண்டவருடைய வசனத்தை விட்டு விட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை தாங்க மாட்டார். உங்க பணம் உங்களை தாங்கலாம், உங்க பதவி உங்களை தாங்கலாம், நீங்க வகிக்கிற பொறுப்பு உங்களை தாங்கலாம். உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தான், மூச்சு இருக்கிற வரைக்கும் தான். அந்த வசனத்தை நம்பி உங்க வாழ்க்கையை பயணத்தை நீங்க பயணிப்பீங்கன்னா இந்த வசனம் உங்களை தாங்கும். ஏன்னா இந்த வசனம் ஜீவன் இருக்கிறது. இந்த வசனத்திற்கு ஜீவன் இருக்கிறது. இன்று நான் ஒரு செய்தியை வாசித்துக் கொண்டிருந்தேன். ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி பைபிளை கீழே போட்டு, இந்த பைபிள் மேல நான் ஏறி நடந்து காட்டுறேன் பாருன்னு சொல்லி பைபிள் மேல காலை வச்சான். அவனால் நடக்க முடியல. ஏன்னா அவன் சேலஞ்சு பண்ணதுனால ஆண்டவர் அவன் பாதத்தை கடினமாக்கி விட்டார். அப்பொழுது இயேசு சுவாமி அவனை தொட்டு அவனோடு பேசின காரணத்தினாலே அவன் நம்பி தீவிரமாய் தீவிரவாதியாய் இருந்த அந்த இஸ்லாம் மதத்தை விட்டு விட்டு கிறிஸ்தவனாய் மாறினான். இந்த செய்தியை நான் என்னோட சகோதரர் ஒருவருக்கு அனுப்பினேன். ஏன்னா அவர் இஸ்லாத்துல கொஞ்சம் ஈர்க்கப்பட்டிருக்கிறார். அவருக்காக அனுப்பினேன்.
ஏன் சொல்றேன்னா, எபிரேயர் 4:12 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தருடைய வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருக்கிறது. வார்த்தையை தெரியாத்தனமா நீங்க உதாசீனப்படுத்திட்டீங்கன்னா இந்த வார்த்தை உங்களை மன்னிக்காது. தெரிஞ்சே நீங்க இந்த வார்த்தையை உதாசீனப்படுத்துவீர்களே ஆனால் இந்த வார்த்தை உங்களை மன்னிக்காது. ஏன்னா இந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. இயேசுவின் வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்க ரொம்ப கவனமா கேட்கணும்னு அருள்நாதர் இயேசு சொல்லுகிறார். நான் சொல்லல, இயேசு சொல்லுகிறார். உபாகம புத்தகம் 12ஆம் அதிகாரம் 28வது வசனத்தின் கடைசி வரி ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா வார்த்தைகளையும் நீ கவனித்து கேள். யார் கற்பிக்கிறா? நான் உனக்கு கற்பிக்கிற எல்லா வார்த்தை, புதிய ஏற்பாடு மட்டும் இல்லை, பழைய ஏற்பாடு இல்லை, எல்லா வார்த்தையும் கவனித்து கேள் என்று தேவன் சொல்லுகிறார். யோவான் 3:16 Whoever believes will have eternal life. யாரெல்லாம் இந்த வார்த்தையை விசுவசிக்கிறார்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இந்த வார்த்தையை விசுவசிப்பது மட்டுமல்ல, இந்த வார்த்தையின்படி நடக்க வேண்டும் என்று இயேசு சுவாமி சொல்லுகிறார். என் கால் முட்டி விலகின பொழுது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் சொன்ன பொழுது லட்சக்கணக்கில் பணம் ஆகும், என்னால் நடக்க முடியாது. ஆண்டவரோடு போராடின பொழுது ஆண்டவர் பரிபூர்ண சுகத்தை எனக்கு முழங்கால் அறுவை சிகிச்சை இல்லாமல் மாற்றி கொடுத்தார். ஏன் சொல்றேன்னா, இந்த வார்த்தையை நம்பினா நித்திய ஜீவன் மட்டுமல்ல, உங்களுக்கு சுகம் உண்டு. எனக்கு மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இடுப்பு பாதிக்கப்பட்டு லும்பார் ஸ்பாண்டிலோசிஸ் கீழே விழுந்து ஸ்டாண்டில் ட்ராக்ஷனுக்காக போனேன். 1.5 வருஷம் மிகவும் வேதனைப்பட்டேன். நான் ஆண்டவரிடத்தில் அழுதேன், ஆண்டவரே எனக்கு இந்த வேதனை இருக்கிறது, எடுத்து போடும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்று சொல்லி என் இடுப்பு பகுதியை தொட்டு ஜெபித்த பொழுது ஆண்டவரின் வல்லமை, எல்லா வார்த்தையும் கவனித்து கேள் என்று சொன்ன வல்லமை, நித்திய ஜீவன் உண்டு என்று சொன்ன வல்லமை என் இடுப்பிலே இறங்கி என் இடுப்பு வலியை துவம்சம் செய்தார். யோவான் 17:3 இவ்வாறு சொல்லுகிறது, Jesus is eternal life. நித்திய ஜீவன் உங்களுக்கு வேண்டுமா? இயேசுவை விசுவசித்து பாருங்கள். ரோமர் 6:23 தெளிவாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் யாரால உண்டாகும் என்று சொல்லுவீர்களே ஆனால் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, இந்த திங்கட்கிழமை முதல் நாள்ல நீங்க அனைவரும் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அதற்கு ஒன்றே ஒன்றுதான் இயேசு சொல்லுகிறார், என் வசனத்தை கேட்டு, என் வசனத்தை கேட்டு என்னை விசுவசித்து அதன்படி நடப்பீர்களே ஆனால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. என் வசனத்தை கேட்டு விசுவசித்து ஜெபிப்பீர்களே ஆனால் அடைக்கப்பட்ட எல்லா அடைப்புகளும் திறக்கப்படும். உங்க பண தேவையின் அடைப்பு, கர்ப்ப பை அடைப்பு, வலி, வேதனை, சோதனை என்கிற அடைப்பு எல்லாம் திறக்கப்படும். ஒரு வீட்டிலே 4 பேர் சுகவீனமாய் இருக்கிறார்கள். நான் இருக்கிற இடத்திலிருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர் தொலைவில் கணவர், மனைவி, மகன், மகள் எல்லாரும் அடல்ட்ஸ். பேரை குறிப்பிட வேணாம்னு ஆண்டவர் சொல்றார். அவங்கள பிசியோதெரபிக்கெல்லாம் போறாங்க. இயேசு குணமாக்குகிறார். விசுவசித்து எங்கு வலி இருக்குதோ அங்கே கையை வச்சு ஜெபிச்சு நடந்து பார். உனக்கு பிசியோதெரபி தேவையில்லை. இயேசுவின் நாமத்தினாலே உங்களை குணப்படுத்துகிறேன். நீங்கள் குணமாகுகிறீர்கள். விசுவசித்து பெற்றுக்கொள்ளுங்கள். நான் பெற்றுக்கொண்ட இன்பம் நீங்க எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும். வசனத்தை கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.